புறக்கணிக்கப்பட்ட மக்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கப்படும் என பிரித்தானியாவின் புதிய பிரதமராக பதவியேற்றுள்ள கெய்ர் ஸ்டார்மர் தெரிவித்துள்ளார்.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
பிரித்தானிய பொதுத் தேர்தலில் தொழிற்கட்சி சார்பாக வெற்றி பெற்றுள்ள கெய்ர் ஸ்டார்மர் பிரித்தானிய பாரம்பரிய முறைக்கமைய மன்னர் சார்ல்ஸை சந்தித்து தமது வெற்றியினை அறிவித்தார்.
Both sides. Very sort of quick changeover as well. I know, to say the least. And having to get to grips with everything straight away must be quite. Yeah.
Buckingham மாளிகையில் மன்னரை சந்தித்துவிட்டு கெய்ர் ஸ்டார்மர் நேரடியாக பிரதமரின் உத்தியோகபூர்வ இல்லமான இலக்கம் பத்து டவுனிங் வீதிக்கு சென்று தனது கன்னி உரையை நிகழ்த்தினார். இதன்போது கருத்து வெளியிட்ட அவர்,
You have given us a clear mandate, and we will use it to deliver change.
பாதுகாப்பற்ற உலக சூழலில் சவால்களை எதிர்கொள்ள காத்திருக்கின்றோம். மகிழ்ச்சியான தொடக்கத்தை உணர்வோம். மாற்றத்திற்கான பணி உடனடியாக தொடங்கும் என்பதில் சந்தேகமில்லை. அனைத்து தரப்பு மக்களுக்கும் உரிய மதிப்பும் அங்கீகாரமும் அளிக்கப்படும். உழைக்கும் மக்களின் வாழ்க்கை தரம் மேம்படுத்தப்படும். நாங்கள் பிரித்தானியாவை மீண்டும் கட்டியெழுப்புவோம் என்பதில் சந்தேகமில்லை என அவர் தெரிவித்தார்.
In the mission of national renewal. Our work is urgent, and we begin it today. Thank you very much.
இதே நேரம் பிரித்தானியாவில் பதினோரு பெண்கள் அடங்கலாக இருபத்தி ஐந்து பேர் கொண்ட அமைச்சரவை நேற்று நியமிக்கப்பட்டுள்ளது. மேலும் பிரித்தானியாவின் துணை பிரதமராக ஏஞ்சலா ரெய்னர் மற்றும் நீதி செயலாளராக ஷபானா மஹ்மூத் ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். அதே நேரம் பிரித்தானியாவின் முதலாவது பெண் சான்சலராக ரேச்சல் ரீவ்ஸ் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். வெளிவிவகார செயலாளராக டேவிட் லாமி தெரிவு செய்யப்பட்டுள்ளார். அதே நேரம் தொழிலாளர் கட்சி சார்பில் இந்த முறை தேர்தலில் போட்டியிட்ட இலங்கையை பூர்வீகமாக கொண்ட உமா குமரன் பத்தொன்பதாயிரத்துக்கும் அதிகமான வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றுள்ளார். இந்நிலையில் தோல்விக்கு பொறுப்பேற்றுள்ள கன்சர்வேட்டிவ் கட்சி தலைவர் பதவியை பிரதமர் ரிஷி சுனக் ராஜினாமா செய்துள்ளார். உங்களின் கோபம், ஏமாற்றம் ஆகியவற்றை உணர்கின்றேன் என்றும் தோல்விக்கு நானே பொறுப்பேற்கின்றேன் எனவும் ரிஷி சுனக் தெரிவித்துள்ளார். மேலும் தன்னை போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ள கெய்ரை பொதுநலமிக்க மனிதன் என்றும் சுனக் தெரிவித்துள்ளார். மொங்கோலியாவின் பிரதமராக ஒயின் எர்டின் மீண்டும் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். மொங்கோலிய நாட்டில் கடந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பாராளுமன்ற பொது தேர்தல் நடைபெற்றது. இந்த தேர்தலில் மொத்தமாக உள்ள நூற்றி இருபத்தி ஆறு இடங்களில் ஆளும் கட்சியான மொங்கோலியா மக்கள் கட்சி அறுபத்தி எட்டு இடங்களை கைப்பற்றி வெற்றி பெற்றது. பிரதான எதிர்க்கட்சியான ஜனநாயக கட்சி நாற்பத்தி இரண்டு இடங்களை வென்றது. ஏனைய பதினாறு இடங்களில் பல்வேறு சிறிய கட்சிகள் வென்றுள்ளன. இதையடுத்து ஆளும் கட்சி வேட்பாளரான ஒயின் எர்டின் மீண்டும் மொங்கோலியாவின் பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.